Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் ஏதாவது நன்மைகள் உண்டா, ஏதாவது இந்த மாதத்தில் கிரகங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இதுலேருந்து மீள்வதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா, இதுதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் பண்ணுறார். அது ஒரு பக்கம் உங்களுக்கு நன்மை. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறது என்ன நன்மைன்னா உங்களுக்கு தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். இது வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருந்தால் அதிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு, ஒரு தெளிவான சிந்தனைகள், செயல்பாடுகள் நீங்கள் எடுப்பதற்கான முடிவு எடுப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அடுத்து இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், உங்களுக்கு கையில் பணம் இருக்குது, தனம் இருக்குது, ஆனாலும் செலவுகள் அதுக்கு மேலே இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் உங்களுக்கு வசதி இருந்தால் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறிப்பாக 14ஆம் தேதி வரைக்கும் அதிகமாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் அந்த முடிவுகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு இடைக்கு நடுவே யோசித்து எந்த காரியத்திலையும் செயல்படுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. இந்த பயணம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க இந்த மாதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையவே உங்களுக்கு உண்டு. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க, உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் இதுவும் இந்த மாதத்தில் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்ருக்கேன், அதுக்கான வாய்ப்புகள் இல்லாத ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாற்றம் என்பது இருப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகலை, எப்போ போகும் தெரில, எப்போ விற்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்தை குரு பகவான் வேற பார்த்துக்கிட்டே இருக்கார். ஒரு பக்கம் குரு பார்க்கறது உங்களை பொறுத்த வரைக்கும் இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தர் வர்றதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் குரு பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு உண்டு. ஆக குரு பார்க்கறதுனால நான் முதலே சொன்ன தெளிவான சிந்தனைகள், தெளிவான செயல்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குழப்பங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநிலை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு, எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அதை தீர்ப்பதற்கு யாராவது வர்றதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் திரும்பவும் சொல்கிறேன் இருக்குது. அதுக்காக தான் ரெண்டாவது தடவை சொல்கிறேன்.
இந்த மாதத்தில் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இதெல்லாமே நார்மலாக உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆக விற்பதற்கும் வாங்குவதற்குமான வாய்ப்பு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை ஒட்டி இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, ப்ராப்பர்ட்டிஸாக இல்லை பொருட்களை மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நல்ல விதமாக விற்று லாபத்தை பார்ப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன், கல்வி, அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது அப்படிங்கிறதில் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்கள் வேலையில் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை, ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருக்குது. வேலை இருக்கா, அதெல்லாம் முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சரி, வேலை இருக்கிறவங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் தக்க வைக்கிறதுக்கோ அல்லது வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, அரியர்ஸோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு நீங்கள் முதல்ல நான் சொல்ல வந்தது இந்த மாதம் வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இதை எதுவுமே பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா கிரகம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார், சனி பார்க்குறார். இப்படி இருந்தாலே 5ஆம் இடத்தை குரு சனி பார்த்தாலே பார்க்கும் வேலையை விட்டு நம்ம வெளியில் வரணும் அல்லது நம்ம வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது அல்லது விஆர்எஸில் வர்றது, இப்படிப்பட்ட கிரக நிலைகள் மட்டுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நம்ம பெரிய லெவலில் வேலையில் ஒரு இன்க்ரிமெண்ட்டோ போனஸை எதிர்பார்க்கறது, ப்ரொமோஷனை எதிர்பார்க்கறது, பெரிய லெவலில் மற்றவங்களுடைய ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ஃபேவரபுளாக இல்லை. ஆக நல்ல வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அடக்கி வாசிங்க. உங்களுடைய உழைப்பு வேலையில் அடுத்தவங்களுக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க, உங்களுடைய சீனியர் உங்களுக்கு மேலே ஜூனியராக வருவாங்க. இது எல்லாத்துலேயும் பொறுமையாக இந்த மாதம் டீல் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக வேலையில் எதுவுமே அப்பாயின்மெண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்லை, வேலை கிடைக்கிறதுல நிறைய பிரச்சனை, போராட்டம் வேலையில், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுடைய ஜாபில் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. குறிப்பாக உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர் எல்லாத்தையுமே நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. பொறுமை இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகளில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால் வாய்ப்பு இருந்தால் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ரொம்ப க்ரானிக்காக உங்களுக்கு ஏதாவது நோய் இருக்குது, குறிப்பாக ரொம்ப நாளாக நோயினுடைய தன்மை அதிகமாக இருக்கிறதுக்காக நிறைய மெடிசன் சாப்பிட்றேங்கிறவங்களுக்கு நோய் குறைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையவே உண்டு. நோய் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ, ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் அல்லது கடன்லேருந்து நம்ம விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய ஏழாம் இடத்துல ராகு பகவான்கிட்டருந்து குருவடை இருக்கிறதுனால இது வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் சுமார், ரெண்டுமே கலந்து கலந்து இருக்குது. இதே தான் உங்கள் ஜாபில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி. ஒரு பக்கம் பிஸ்னஸில் லாபம், இன்னொரு பக்கம் பிஸ்னஸில் உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு, ரெண்டுமே கலந்து கலந்து இந்த மாதம் இருக்குது. அதனால் பிஸ்னஸில் இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க, பார்த்து செய்யுங்க. ஸோ இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களும் சரி, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் திருமணத்திற்கான வாய்ப்பு, திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இருந்தாலும் உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி இருக்கார். சனி இருக்கிறது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது, இது வரைக்கும் அந்த சொத்துனால எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, பைசா பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லை அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ உங்களுக்கு கணவன் மூலமாக மனைவியின் மூலமாக பண வரவு பொருள் வரவு இருக்குது. இதுவும் இல்லைங்கிறவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தன வரவு இந்த மாதம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் எனக்கு பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, அரியர்ஸ் பணம் வரல, இன்சூரன்ஸ் வரல, டிவிடெண்ட் வரல, வட்டி வரல அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக யாரெல்லாம் பெரிய லெவலில் குழந்தை இல்லை, கிட்ஸ் இல்லைங்கிறீங்களோ உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்காமல் இருக்குது, இது வரைக்கும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை, அல்லது கண்ணு கெட்டின வரைக்கும் தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அல்லது கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நட்பு வட்டாரம், குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், அவர்களால் எதிர்பார்த்த நன்மை இது அத்தனையும் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப், கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அது கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது.
இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து இருக்குது. பெருசாக நீங்கள் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்க பெயர் புகழ் அந்தஸ்து இருக்குது. பெருசாக ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் இருக்கும். ஏதாவது நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் இறை வழிபாடை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் துர்க்கையும் காளியும் இருக்கோ பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக பைரவருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.